ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது மேகதூதம் தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
வணக்கம் மக்களே, மேகதூதம் தமிழ் நாவல்கள் மூலமா மறுபடியும் உங்களை சந்திச்சதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் உங்க ஜெயலட்சுமி கார்த்திக். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நித்யா மாரியப்பன் அவங்களோட கனிமொழியே அத்தியாயம் 22. கதைக்குள்ள போகலாமா? பூரி, சீக்கிரமா வாடி, இப்பவே 11 o'clock D, இன்னும் கொஞ்ச நேரத்துல மூவி போட்டுருவான். நீ ரெடியாகிற ஸ்பீடை பார்த்தா நம்ம நைட் ஷோ தான் போப்போம்னு நினைக்கிறேன் என்று அவசரப்படுத்தி கொண்டிருந்தாள் மானஸ்வி. இருவரும் அன்று சினிமாவுக்கு செல்வதற்காக ஆன்லைன் டிக்கெட் புக் செய்துவிட்டனர். மானஸ்வி ஒரு மணி நேரத்துக்கு முன்னரே தயாராகிவிட்டாள். ஆனால் பூர்விதான் கொஞ்சம் தாமதமாக்கி கொண்டிருந்தாள். அன்று ஞாயிறு என்பதால் வராண்டாவில் அமர்ந்து ஹாயாக பேப்பர் படித்துக் கொண்டிருந்த ஜீவா மானஸ்வியிடம், பொம்பளைங்க என்னைக்குமா டைமுக்கு ரெடியா இருக்காங்க, அதுலயும் பூர்வி அவங்க அம்மாவோட ஜெராக்ஸ் காப்பி, நீ ஒருத்தி தாண்டா விதிவிலக்கா இருக்க என்று சலித்து கொள்ள பின்னால் நின்று அவரது உரையாடலை கவனித்துக் கொண்டிருந்த ராதாவை அவர் கவனிக்கவில்லை. மானஸ்வி கண்ணால் சைகை காட்டியதையும் கவனிக்காதவர் பேப்பரை மடித்துவிட்டு எழுந்தபோது தன் பின்னே நின்ற மனைவியைக் கண்டு அங்கேயே சிலை போல நின்றவர் பின்னர் சிரித்து சமாளித்தார். மானஸ்வியிடம், என்ன மூவிக்கு போறீங்களாடா என்று கேட்டு பேச்சை மாற்றினார் அவர். மானஸ்வியும் அதை புரிந்து கொண்டவளாக, அசுரன் மூவிக்கு அங்கிள் என்று சொல்லவும், டிக்கெட்ஸ் கிடைச்சதாமா என்று அவர் படத்துக்கு செல்வதை பற்றியே கேட்கவும் ராதா, பேச்சை மாத்திரத்தை பாரு, பொண்ணுங்க வெளியே போகட்டும், அப்புறம் இருக்கு இவருக்கு என்று மனதில் பொறுமை கொண்டு பூர்வியின் அறையை நோக்கி சென்றார். அவர் சென்று அதட்டிய பிறகு ஜீன்ஸும் பிரிண்டட் டாப்புமாக வந்தவள் மானஸ்வியை பார்த்து கொஞ்சம் நிதானித்தாள். அவளின் பார்வையை எதிர்கொண்ட மானஸ்வி கொஞ்சம் குழம்பி போனாள். மனு, நீ இந்த ஸ்லீவ்லெஸ் டாப்ல கொஞ்சம் குண்டா தெரியுறடி, why don't you change this என்று கேட்டு ஆராய்ச்சியாய் அவளை பார்க்க மானஸ்வி கோதி நிலைக்கு சென்றாள். அடியே, ஆல்ரெடி மூவிக்கு டைம் ஆயிடுச்சு, இதில் நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணால் நம்ம இன்டர்மிஷன்ல இருந்து தான் மூவி பார்க்கணும், நான் யானை குட்டி மாதிரி தெரிஞ்சாலும் பரவாயில்ல, மரியாதையாக கிளம்பு என்று அவளை மிரட்டியவள் ராதாவின் புறம் திரும்பி, நாங்கள் லஞ்சுக்கு வரமாட்டோம் ஆண்டி, அங்கேயே ஒரு நல்ல நான்வெஜ் ரெஸ்டாரண்ட் இருக்கான், அதில் சாப்பிட்டுக்கிறோம், பை ஆண்டி பை அங்கிள் என்று சொல்லிவிட்டு அவளை கையை பிடித்து இழுத்து செல்லாத குறையாக கூட்டிச் சென்றாள். இருவரும் ஸ்கூட்டியில் அமர்ந்ததும் அது புரூக்ஃபீல்ட் நோக்கி பறந்தது. பார்க்கிங்கில் வண்டியை நிறுத்தியவர்கள் வேகமாக சென்று பாப்கார்னுடன் சீட்டில் அமர்ந்தனர். நல்லவேளை ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ண மனு, ஹெவி கூட்டம் டி என்றாள் பூர்வி சுற்றி நிறைந்திருந்த இருக்கைகளை பார்த்தபடி. டைட்டில் கார்டு போடப்பட அதன் பின் இருவரும் படத்தை ரசிக்க ஆரம்பித்தனர். அதே நேரம் சென்னையில் விஷ்ணு சேனல் நிகழ்வில் பிஸியாக இருந்தான். நாராயணனும் அரவிந்தும் ஒத்துழைத்ததால் ஒரு நல்ல நாளில் சேனல் விஷ்ணுவின் தலைமை வசம் சென்றது. நாராயணன் மகள் நேத்ரா ஜேர்னலிசம் மாணவி என்பதால் அவளும் அவர்களுக்கு அவளால் முயன்ற உதவியை செய்தாள்.
நேத்ராவின் விச்சு அண்ணா என்ற அழைப்பு அவனுக்கு மானஸ்வியை நினைவுபடுத்த அவளுக்கு கால் செய்தான் விஷ்ணு. ஆனால் அவள் திரைப்படத்தை ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்ததால் போனை கவனிக்கவில்லை. விஷ்ணு எப்போதும் மானஸ்வி அழைப்பை ஏற்பதில் தாமதம் செய்ய மாட்டாளே என்ற சந்தேகத்தில் பதற்றமானான். அதே பதற்றத்துடன் சிபுவுக்கு கால் செய்தான். சிபு, மானஸ்விக்கு கால் பண்ணேன்டா, பட் அவ அட்டன் பண்ணல, அவளுக்கு என்னாச்சோன்னு எனக்கு டென்ஷனா இருக்கு சிபு என்று அவன் சொல்லி படபடக்க சிபு அவனை நிதானமாக்கினான். டே அண்ணா, கொஞ்சம் மூச்சை விடு, அவ இப்போ ஊட்டியில இல்லடா என்று சொல்லவும் விஷ்ணுவின் பதற்றம் இன்னும் அதிகரித்தது. ஊட்டியில இல்லையா, எங்கடா போனா? அட கடவுளே, அவளுக்கு இப்போ செமஸ்டர் ஹாலிடேஸ், அதான் பூர்வி கூட அவங்க வீட்டுக்கு போயிருக்கா என்று அவன் விளக்கினாலும் விஷ்ணு சமாதானமாகவில்லை. பூர்வி என்ன சூப்பர் விமனாடா, அவங்க ரெண்டு பேருமே சின்ன பொண்ணுங்க, அவங்க தான் சீரியஸ்னஸ் புரியாம நடந்துக்கிறாங்கன்னா நீயாச்சும் அவங்க கிட்ட பேசி புரிய வைக்க வேண்டியதானே. நான் பேசலன்னு நினைக்கிறியா விச்சு? அதெல்லாம் பேசி பார்த்தாச்சு, எனக்கே அவங்க பஸ்ல மேட்டுப்பாளையம் தாண்டின பிறகுதான் தெரியும். நீ ரொம்ப ஒரி பண்ணிக்காத விச்சு, எவ்வளோ நாள் தான் நீ அவளை குழந்த மாதிரி பேம்பர் பண்ற மாதிரி பாதுகாத்துக்கிட்டே இருப்ப, அவளுக்கும் பிரச்சனையை சமாளிக்கிற மனதைரியம் வர வேண்டாமாடா என்று சிபு எடுத்துக்கூறவும் விஷ்ணுவுக்கு கொஞ்சம் பதற்றம் குறைந்தது போல இருந்தது. இருந்தாலும் என்று அவன் ஆரம்பிக்க குறுக்கே பேச ஆரம்பித்தான் சிபு. டே அண்ணா, அந்த பூர்விய அண்டர் எஸ்டிமேட் பண்ணாத, அவ 100 சொர்ணாக்காவுக்கு சமம், அவளை தாண்டி யாரும் மனுவை எதுவும் செய்ய முடியாது. நீ எப்போ ஊட்டிக்கு திரும்ப போற நீ என்றான் காரியத்தில் கண்ணாக. ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுடா, இன்னும் 2 or 3 டேஸ்ல வந்துருவேன் என்று சொன்னவன் மற்ற விஷயங்களை பேசிவிட்டு போனை வைத்தான். சிபுவோ அந்த ரெண்டு வானரங்களும் அப்படி என்னதான் பிஸியா இருக்குதுங்கன்னு தெரியலையே என்ற யோசனையுடன் நெற்றியில் விரலால் கீறினான். பின்னர் ஆகாஷ் போன் செய்ய அவனுடன் பேசியவாறு காரை எடுத்துக்கொண்டு சென்றான். அங்கே படம் முடிந்து வெளியே வந்த மானஸ்வி விஷ்ணுவின் மிஸ்டு கால்களை பார்த்துவிட்டு அவனுக்கு போன் செய்து விவரத்தை கூறி தன்னை நினைத்து கவலைப்பட வேண்டாம் என்பதையும் கூறிவிட்டு போனை வைத்தாள். பின்னர் ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு மீண்டும் மாலுக்குள் நுழைந்தவர்கள் ஒவ்வொரு கடையாக சென்று பார்வையிட ஆரம்பித்தனர். ட்ரெண்ட் ஷாப்பிங்குள் நுழைந்தவர்கள் ஆடைகளை பார்வையிடும் போதுதான் அது நடந்தது. அங்கே நடுத்தர வயது பெண்மணி தன் மகளுடன் வந்திருந்தவர் ஆடை தேர்வில் கவனம் செலுத்திவிட்டு மகளை கவனிக்க தவறினார். அந்த சிறுமிக்கு 12 வயதுதான் இருக்கும். அவளின் அருகில் நின்ற ஒரு நடுத்தர வயது நபர் அவளை விரும்பத்தகாத வகையில் தீண்ட அவளுக்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை. திரும்பி அவளுடைய அம்மாவை அழைத்த சிறுமி அவளின் தாய் ஆடை தேர்வில் மூழ்கியதால், கொஞ்சம் சும்மா இரு ரெஜி, அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாத என்று கடிந்து கொள்ளவும் முகம் கலங்கி போனாள். ஆனால் அதை ஆரம்பத்தில் இருந்து கவனித்த மானஸ்விக்கு அந்த மனிதனை கொல்ல வேண்டும் போல வெறிவர வேகமாக அவர்கள் நின்ற இடத்திற்கு விரைந்தாள். பூர்வி மானஸ்வி வேகமாக செல்வதை அறிந்து அவள் பின்னே ஓடியவள் மானஸ்வி அங்கே ஒரு நடுத்தர வயது ஆளின் சட்டைக்காலரை பிடித்துக் கொண்டிருப்பதை பார்த்ததும் பதறிவிட்டாள். மானஸ்வி, எவ்வளோ தைரியம் இருந்தா ஒரு சின்ன பொண்ணுகிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணுவ? உன் பொண்ணு வயசு தானே அந்த பொண்ணுக்கும். உன்னெல்லாம் சும்மா விட்டா நீ வெளியில போய் இன்னும் 4 குழந்தைங்களை நாசம் பண்ணுவ என்று கத்த அந்த சிறுமியின் தாய் அப்போதுதான் அதை கவனித்தாள். அவளும் சேர்ந்து அந்த நபரை திட்ட கூட்டம் கூடியது. மானஸ்வி அந்த பெண்ணின் புறம் திரும்பியவள், பெண்ணை பெத்துட்டா மட்டும் போதாது, குழந்தை இந்த ஆளை பத்தி சொல்லத்தான் உங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தா, ஆனா உங்களுக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ற இன்ட்ரெஸ்ட்ல பெத்த பொண்ணு கூட கணக்கு தெரியல இல்லையா என்று அவரையும் நன்றாக கேட்டுவிட்டு தான் அமைதியானாள். பின்னர் அந்த ஃப்ளோரின் சூப்பர்வைசர் போலீசுக்கு தகவல் சொல்வதாக உறுதியளித்த பின் தான் அவள் அங்கிருந்து கிளம்பினாள். பூர்வி மானஸ்வியிடம், நீ நல்ல காரியம்தான் பண்ணிருக்க மனு. போஸ்கோ சட்டம் வந்தாலும் இந்த மாதிரி ஆளுங்க கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பச்சை குழந்தைய கூட விட்டு வைக்க மாட்டானுங்க. சட்டத்தை பார்த்து யாருக்குமே பயமில்லை மனு என்று பொறுமையபடி அவளை ஏறச் சொல்லிவிட்டு ஸ்கூட்டரை ஸ்டார்ட் செய்தாள். செல்லும்போது பூர்விக்கு மனம் தாங்கவில்லை. புலம்பிக் கொண்டேதான் வந்தாள். ஏன் மனு, அவங்க வீட்டில் குழந்தைகிட்ட இப்படி யாராச்சும் நடந்துக்கிட்டா எப்படி இருக்கும்? அது சரி, அவனுங்க அவங்க குழந்தையெல்லாம் பத்திரமா தான் வச்சிருப்பானுங்க, பட் இது எவனோ பெத்து போட்டது தானே அப்படிங்கிற அலட்சியம்டி என்று கடுப்பில் பேசிக்கொண்டே வீடு வந்து சேர்ந்தாள். மானஸ்வி ஸ்கூட்டியிலிருந்து இறங்கியவள், செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட்டுக்கு சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நாம தான் சொல்லுவோம். ஆனால் பாதிக்கப்பட்டவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா நாம தான் அவங்கள விக்டிம் ஷேம் பண்ணுவோம். இப்போ இந்த பொண்ணோட அம்மா மட்டும் அந்த ஆள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்கன்னு நீ நினைக்கிறியா? கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணிட்டா பொண்ணோட பேர் இந்த சின்ன வயசுலேயே கெட்டு போயிடுமே. மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிச்சு காம்ப்ரமைஸ் பண்ணிப்பாங்க. என்னோட பூர்வி அடிக்கடி சொல்லுவா, மனுஷங்க மனசுல இருக்க வக்கரம் போகாத வரைக்கும் அரசாங்கமும் சட்டமும் எதுவும் பண்ண முடியாதுன்னு. அது எவ்வளோ பெரிய உண்மைன்னு இன்னைக்கு தான் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் என்று சொல்லி பெருமூச்சு விட்டபடி வீட்டுக்குள் சென்றாள் பூர்வியுடன். அத்தியாயம் 22 நிறைவுற்றது. மீண்டும் வேறொரு அத்தியாயத்தில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயலட்சுமி கார்த்திக்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மேகதூதம் தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது மேகதூதம் தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.